அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன் அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்தில் தெரியும் ஆயுதத்தை எடுக்க தான் எடுக்க முடியும் அந்த நேரத்தில் தெரியும் போர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு அதனாலதான் பழனிசாமி எதையும் புரியாம கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சிட்டு இருக்க புரியுதா அவருடைய ஆயுதம் கொல்லி கட்ட தலையில வச்சுக்கிறது தான் எங்க ஆயுதம் நீங்க தேர்தல் நேரத்தில் பாருங்க சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ரெண்டு மூன்று மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க அது எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக நீக்கப்பட்டாரு எல்லாருக்கும் தெரியும் பள்ளிச்சாமிக்கும் தெரியும் அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேணாம் பள்ளிச்சாமிட்டே கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு வேற என்ன கேள்வி நீங்க கேளுங்க வேற எதுவும் பள்ளிச்சாமி சொல்லி கேட்கறதா இருந்தாங்க ஏன்னா அது ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு அருமையான கேள்விகளை என்ன கேக்குறாங்க கரெக்டா நீங்க அதே மாதிரி நேரத்துல நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஆல்பா ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேக்குறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம் எனக்கு அது வந்து சிரிப்பு தான் வருது இருபத்தி நாலு தேர்தல் யாரோட சார் இருந்தார் அவரு என்ன சார் கேள்வி இருபத்தி நாலு தேர்தல யாரோட கூட்டணியில் இருந்தார் சொல்லுங்க பாஜக இருந்தாரா எனக்கு எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது சும்மா சொல்றது இல்ல சும்மா வேணா போய் சொல்லட்டுப்பா பள்ளிச்சாமியே வந்தாலும் வந்துருவாரு கட்சி இப்பதான் சிரிக்கிறாரு இவரு